வியாதியை குறிக்கும், சந்திரனா உடம்பை குறிக்கும். சந்திரன் சம்பந்தம் இல்லாம நோயே வராது. மருத்துவம் எதுக்காக பார்க்குறோம்? நோயை தீர்க்கிறதுக்காக. சந்திரன் சம்பந்தம் இல்லாம யாருமே மருத்துவம் படிக்க முடியாது சார். நான் புதுசா சொல்றேன், நோட் பண்ணுங்க. சூரியனை செவ்வாயை அதை இதை வச்சுதானே மருத்துவம் படிப்பீங்கன்னு சொல்றீங்க. சந்திரன் சம்பந்தப்படாம மருத்துவம் படிக்க மாட்டாங்க சார். நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கவா, பாக்குறீங்களா? ஏன்னா ஒரு கிளாஸ்ல ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. டோட்டலா ஃபெயிலியர் ஆகுறது ஒரே ஒரு குழந்தைய, ரெண்டு குழந்தைய தான் ஃபெயிலியர் ஆகும். பாக்கி நாற்பத்தஞ்சு குழந்தைய பாஸ் ஆயிடும். அஞ்சு குழந்தைங்க மிஞ்சி போனா ஃபெயில் ஆகுமா இல்லையா? அப்ப நாற்பத்தஞ்சு குழந்தைங்க எப்படி பாஸ் ஆச்சு? ஆவரேஜா பாஸ் ஆகிருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத வித்தியாசம். இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஆகுறது அப்படி, ஆவரேஜா பாஸ் ஆகுறது இப்படி. அதுக்கு தான் டிஃப்ரெண்ட் காட்டுறேன். ஓகேவா சார்?
ம்.
புரிஞ்சிச்சா?
ஓகே.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சூரியன் புதன் பதினஞ்சு டிகிரிக்குள்ள இருந்தா எந்த வீட்டுல இருந்தாலும் படிச்சிருவாங்க. விலகி போக போக தான் படிக்க மாட்டாங்க. சனியுடைய வீடா இருந்தாலும் மந்தமா இருந்தாலும் ஆவரேஜா படிச்சு முடிச்சிருவாங்க. சனியோட சேர்க்கையில இருந்தாலும் படிச்சிருவாங்க. ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருந்தாலும் படிச்சிருவாங்க. அப்ப பொருள் காரத்துவம் சொல்லக்கூடிய படிப்பு அப்படிங்கிற விஷயத்த எந்த ஒரு கிரகமும் தடை பண்ணாது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். புதாத்திய யோகம் உள்ளவன் மட்டும்தான் படிச்சு டிகிரி வாங்கினானா, இல்லாதவங்கெல்லாம் வாங்கலையானா ஏகப்பட்ட குழந்தைகள் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்குது. இப்படிக்கு அவங்க ஜாதகத்தை புதாத்திய யோகம்லாம் கிடையாது, சரியா? வாங்கியிருக்கு. புதாத்திய யோகம் உள்ளவன் படிச்சிருக்க மாட்டான், ஃபெயிலியர் ஆயிருப்பான். இப்ப சொன்ன சூரியன் புதன் ஒன்னா சேர்ந்து வந்து அவன் பத்தாம் கிளாஸே தாண்டி இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுக்கு ஒரு காரணம், என்ன காரணத்தை சொன்னேன்? அந்த சூரியன் புதன் சேர்க்கையில சந்திரனோ சுக்கிரனோ உள்ள நுழைஞ்சிட்டாங்க, சரியா? அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ ஆஹ் அந்த சூரியன் புதன் வந்துட்டாங்க அப்படின்னா தான் படிப்பு தடைப்படும். படிக்கிற வயசுல சந்திரனா மனசையும் உடம்பையும் கெடுத்துடும், சுக்கிரனா உணர்ச்சியை தூண்டிடும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் படிப்பு தடைப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் அந்த சந்திரன் சுக்கிரன் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ஆல்ரெடி புதன் காதல் கரகமாவே இருக்கிறார் இல்லையா? காதல் கரகமான புதன், வித்யா காரகமான புதன், கல்விக்கு காரகமான புதன், புத்திசாலித்தனத்துக்கு காரகமான புதன் சந்திரன் சேரும்போது மனசையும் அந்த புத்தியையும் கெடுத்துடுது. சுக்கிரன் சேரும்போது உணர்ச்சியை தேண்டு தூண்டிடுது, நண்பர்கள் சவகாசத்தை கொடுத்துருது, தீய பழக்க வழக்கத்தை கொடுத்துருது, கெட்ட பழக்க வழக்கத்தை கொடுத்துருது. அதனால அந்த சந்திரனும் சுக்கிரனும் இந்த சூரியன் புதனோட சேர்க்கையில வரும்போது படிப்பை கெடுத்துருது. இது ரூல்ஸ். ஓகேவா? இதே சூரியனை இப்படி போட்டோம். புதன் இவ்வளவு தூரம் தள்ளி போறாரு, முப்பது டிகிரி அடுத்த கட்டத்துல போயிட்டாரு ஆல்ரெடி. இது புதன் நீசம், அப்ப விலகி போயிடுவாரு, டிகிரி அதிகம் கம்மி, படிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றோமா? படிக்க மாட்டாருன்னு சொல்றோமா? ஆனா இவருக்கு வீடு கொடுத்த குரு இங்க, இவருக்கு வீடு கொடுத்த குரு இங்க இருக்கிறார், படிச்சிருவாரு.
ஆமா.
ஏன்னா புதன் இங்க யாரை போல செயல்படுவார் செயல்படுவார்னா குருவை போலையும் சாரம் கொடுத்தவர் போலையும் செயல்படுவார். அப்ப குரு இங்க இருந்தாலே படிச்சிருவாங்க, ஓரளவுக்கு அது படிச்சிருவாங்க, ஒரு டிகிரியா வாங்கிடுவாங்க.
சனியுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார், சனி இங்க இருக்கிறார், அப்பயும் படிச்சிருவாங்க. இன்னைக்கு புதுசா சொல்லி தரேன், புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? புதன் நீசமே பெற்றிருந்தாலும் கூட வீடு கொடுத்தவனோ சாரம் கொடுத்தவனோ ஆஹ் சூரியனுக்கு தொடர்புல வந்துட்டா படிச்சிருவாங்க. அங்க இருந்துதான் இல்ல, இங்க இருந்து குருவா சனியா இருந்தா வர்ற சூரியனை பார்த்தா கூட படிச்சிருவாங்க. ஓகேவா?
ம்.
புதுசா இருக்குல்ல? புதுசா இருக்குல்ல?
ரொம்ப புதுசா இருக்கு sir.
Yes sir.
ஆமா sir.
ஆமா.
வந்து
அதுக்குத்தான் இன்னைக்கு ஸ்பெஷலா கிளாஸ் எடுக்கணும்னு உட்காந்துருக்கிறேன். ஸ்பெஷலா கிளாஸ் எடுக்கணும்னு உட்காந்துருக்கிறேன். கொஞ்சம் கவனமா மட்டும் பாருங்க. இந்த வீடியோ திரும்பி திரும்ப பாருங்க, சரியா? ஏன்னா ஒரு கிளாஸ்ல ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. டோட்டலா ஃபெயிலியர் ஆகுறது ஒரே ஒரு குழந்தைய, ரெண்டு குழந்தைய தான் ஃபெயிலியர் ஆகும். பாக்கி நாற்பத்தஞ்சு குழந்தைய பாஸ் ஆயிடும். அஞ்சு குழந்தைங்க மிஞ்சி போனா ஃபெயில் ஆகுமா இல்லையா? அப்ப நாற்பத்தஞ்சு குழந்தைய எப்படி பாஸ் ஆச்சு? ஆவரேஜா பாஸ் ஆகிருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறத வித்தியாசம். இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஆகுறது அப்படி, ஆவரேஜா பாஸ் ஆகுறது இப்படி. அதுக்கு தான் டிஃப்ரெண்ட் காட்டுறேன். ஓகேவா சார்?
ம்.
புரிஞ்சிச்சா?
Okay sir, okay.
அப்ப நாற்பத்தஞ்சு குழந்தைகள் பாஸ் ஆயிடுது. அஞ்சு குழந்தைகளுக்கு கீழே தான் டோட்டலா ஃபெயிலியர் ஆகி இவன் படிப்புக்கே லாய்க்கு இல்லாத அப்படின்னு சொல்லி டிசி கழிச்சு கையில கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு. அதுதான் மாடி மேய்க்க போற மாதிரி போயிடுது பச பசங்கள்லாம். அப்ப வீடு கொடுத்த புதனுக்கு வீடு கொடுத்தவர் சூரியன் கூட, சாரம் கொடுத்தவர் சூரியன் கூட சேர்க்கையில இருந்தாலோ பார்த்தாலோ திரிகோண சம்பந்தத்திலையோ இங்க சனி இருந்தாலும் படிச்சுட்டு இருக்காரு, படிச்சிருவாருன்னு அர்த்தம். புதன் வந்து சனியுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஓகேவா? இவருக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் கூட உத்திரட்டாதி நட்சத்திரம் சனிக்கு சூரியனுக்கு திரிகோணத்துல வந்துட்டார். சூரியன் வீட்டிலே இருந்துட்டார். இது படிச்சிருவாங்க. குருவும் இப்படி இருக்கிறார், குருவும் இப்படி இருக்கிறாரு, சூப்பரா படிச்சிருவான். புதனுக்கு வீடு கொடுத்தவரு, சாரம் கொடுத்தவரு, இங்கேயும் பாத்துக்கிறாங்க இங்கேயும் பாத்துக்கிறாங்க, முக்கோணமா வந்துட்டாங்க, சூப்பரா படிச்சிருவான். புதன் நீசம்னு எடுக்க வேண்டியது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நீச பங்கமாய் நிக்கிறார் இல்லையா? நீச பங்கமாய் நிக்கிறார் இல்லையா? சூப்பரா படிச்சிருவான். இவன் பிரமாதமா படிச்சிருவான். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுங்கிறக்காக தான் நீங்க உட்காந்துருக்கிறேன். ஓகேவா? இந்த புதன் இங்க இல்லை, இங்க போடுவோம். இந்த புதன் இங்க போய் நிக்கிறாரு. இப்பயும் இருபது டிகிரி தள்ளி நிக்கிறாரு. இப்ப படிப்பாங்களா? அதே ரூல் அப்படியே அப்ளை பண்ணுங்க. வீடு கொடுத்த சுக்கிரன் இங்க இருக்கிறார். புதன் கூட சம்மந்தப்படல, புதன் கூட சம்மந்தப்படல, இங்க உட்கார்ந்து இருக்கிறார்.
படிச்சிருவாங்க.
புதன் கூட சேர்க்கையில இருந்தாலும் தானே பிரச்சனை. அப்ப இங்க உட்காந்துட்டார். ஆனா இங்க சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்க கூட தப்பா போயிடும். ஏன்னா புதன் வித்யாகாரகன் புதன் உட்கார்ந்து இருக்கிறது ஏற்கனவே உணர்ச்சியை தூண்டக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஆனா வாங்கி இருக்கிற சந்திரன் மனசை கெடுக்கக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமா அவன் படிக்க மாட்டான். சந்திரன் கூடயே வைங்க, அவன் படிக்க மாட்டான், கெட்டு போச்சு. சந்திரன் இப்படி போடுங்க, நீசப்பட்டு பாக்குறேன், கெட்டு போச்சு.
ஆனால் இங்க இதே கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கிறாரு அப்படின்னா இவன் கண்டிப்பா படிச்சிருவான். வயசு கோளாறுல சேட்டை பண்றது பண்ணத்தான் செய்வான். ஆனா உட்கார்ந்து இருக்கிறது சு- உணர்ச்சியை தூண்டக்கூடிய சுக்கிரனுடைய வீடு, வித்யாகாரகன், நண்பர்கள் சவகாசம், ட்ரிங்க்ஸ் பழக்கம், எல்லா பழக்கமும் வந்தாலும் கூட இவன் படிச்சிருவான். ஏன்னா புதனே சூரியனுடைய நட்சத்திரம். ஓகேவா? இந்த குழந்தை படிச்சிடும். அதெல்லாம் பையன் ஆடுதான் விட்டு கண்டுக்கிறாத, டிகிரி வாங்கிடுவான், பாஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிடலாம். ஓகே தானே? மேனேஜர் புரிஞ்சுதா?
Okay sir.
Engineering துறையில ஏதோ ஒரு ஹையர் பொசிஷன். குரு பார்த்தால் மேனேஜர், ஆஹ் சரி பேங்க்ல மேனேஜர். குரு பார்க்கலன்னா இன்ஜினியரிங்ல ஏதோ ஒரு மேனேஜர், உயர் உயர் பதவி.
Okay. ஓகே.
டிஃபரன்ஸ் புரியுதா?
Okay sir. Sir இப்போ
இது உங்களுக்கு புரியும்.
சார்.
இல்ல சார், நீங்க எல்லா வீட்டுக்கும் சொல்லிட்டீங்க, செவ்வாயோட வீட்டுக்கு மட்டும் சொல்லல சார். அதாவது இல்ல இல்ல அந்த இது மருத்துவம்.
அதைத்தானே இப்ப சூரியனுக்கு சொல்லுங்க. மருத்துவத்துக்கு நான் ஒரு எடுத்து தரேன் சார்.
Okay sir.
அது நான் அதுக்கு தான் என்ன சொல்ல வந்தேன்னா, மருத்துவத்துக்கு எல்லா கிரகங்களுமே சம்பந்தப்படும் சார். சரியா? சூரியன் தலையை குறிக்கக்கூடிய கிரகம், தலையில சம்பந்தப்பட்ட வியாதியை குறிக்கும். சந்திரனா உடம்பை குறிக்கும். சந்திரன் சம்பந்தம் இல்லாம நோயே வராது. மருத்துவம் எதுக்காக பாக்குறோம்? நோயை தீர்க்கறதுக்காக. சந்திரன் சம்பந்தம் இல்லாம யாருமே மருத்துவம் படிக்க முடியாது சார். நான் புதுசா சொல்றேன், நோட் பண்ணுங்க. சூரியனை செவ்வாயை அதை இதை வச்சுதானே மருத்துவம் படிப்பீங்கன்னு சொல்றீங்க. சந்திரன் சம்பந்தப்படாம மருத்துவம் படிக்க மாட்டாங்க சார். நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கவா? பாக்குறீங்களா?
சொல்லுங்க சார்.
கண்டுபிடிக்கிறீங்களா?
சொல்லுங்க.
கண்டு ஒரு வாரம் டயம் எடுத்துக்கங்க.
சார், என் கையில ஒரு சார்ட் இருக்குது. சேம் சொல்லட்டுமா சார் இப்ப நீங்க சொல்றதுக்கு?
இருங்க வரேன். மருத்துவத்தை தூண்டி விட்டுட்டாரு, எப்படியாவது கறந்து வரணும் கறந்து வரணும்.
அது அதுவும் டச் ஆகுது சார் இந்த சார்ட்ல.
சரி, யார் யார் வீட்டுக்கு போறீங்களா போங்க. ஏன்னா அப்பதான் மருத்துவத்தை பத்தி நான் எடுக்க முடியும். ஆனா இந்த இதை கட் பண்ணிருக்கோம் மேடம். சரியா? சரி, இப்ப மருத்துவத்துக்கு சொல்றீங்க, நான் ஒரு ரூல்ஸ் சொல்றேன். காலபுருஷனுக்கு லக்கணம் இது, சரியா? காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் நோயை குறிக்கக்கூடிய கரகம் இது கன்னி. இந்த இடத்துக்கு சனி திரிகோணத்திலேயோ சந்திரன் திரிகோணத்திலேயோ வரும். அப்புறம் தான் சூரியன் செவ்வாயெல்லாம். சரியா? சனியே இங்க இருக்கலாம், சந்திரன் இங்க இருக்கலாம், அல்லது புதன் இங்க இருக்கலாம். புதன், சரியா? புதன் இங்க இருக்கலாம், அல்லது இந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கலாம். இப்ப நீங்க சொல்லுங்க, மருத்துவர் ஜாதகத்தை சொல்லுங்க.
ஆ சொல்றேன் சார். ஆ, மேஷத்திலோ சூரியன் சூரியன் சாரம், குரு.
ம் சுயசாரமா?
ஆமா சார், ஆமா.
சுயசாரமா? சரி,
குரு சுக்கிரன் சாரம். இல்ல அதுலவே அதுலவே பரணி.
குரு. ஆ சரி,
ம்.
குரு ஆஹ் பரணி.
ம்.
சரி, ஓகே.
ரிஷபத்துல புதன் வந்து சந்திரன் சாரம்.
சார் வந்தாரா சார்?
Okay sir.
அதான் அதான்.
அப்புறம்
அப்புறம் சுக்கிரன் சார். அ மே மிதுனத்துல சுக்கிரன்.
ம்
அவர் செவ்வாய் சார்.
சரி,
இப்ப உங்களுக்கு வேற என்ன வேணும் சார்?
ஒரே ஒரே நிமிஷம் மேடம். இந்த புதன் சந்திரஜாரவை திருவோணத்துல வந்திருக்கிறார், கரெக்டா?
ம்.
அதை நோட் பண்ணுங்க. That's all your honour அப்படிங்கிற மாதிரி முதல்ல அதை நோட் பண்ணுங்க. புதன் சந்திரனுடைய நட்சத்திரம் வாங்கி திருவாதிரை வந்திருக்காரு.
அதான் சார் நீங்க சொ-
அப்புறம் வாங்க,
இப் இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, சூரியன் புதன் இருக்கிறாங்க, சந்திரன் சாரத்துல இருக்கிறாரோ, இந்த பொண்ணுக்கு மட்டும்.
நீங்க குறையும் சொல்லிடுங்க மேடம். குறையும் நீங்க சொல்லிடுங்க மேடம். கிரகத்தை ஃபுல்லா சொல்லுங்க மேடம்.
ஆ ஓகே. கேது வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் இல்ல, கேது சூரியன் சாரம் சார், இங்க சிம்மத்துல.
கேது
ம்.
உத்திரம். ம் ஓகேவா?
அப்புறம் சனி வந்து தனுசுல வக்ரம்.
ம்
ம் கேது சார்.
சனி கேது கேது சாரம் இல்லையா?
ஆமா ஆமா, டூ ஃபார்ட்டி, ஆமா டூ ஃபார்ட்டி எயிட்.
மூலம் சனி பாக்குறாரு. சரி, அப்புறம்
ஆனா ம், சனி வக்ரம் சார். மல்ல செவ்வாய் வந்து செவ்வாய் சாரம். அந்த செவ்வாய் வந்து மகரத்துல.
எங்க சனி வந்தார், புதன் சந்திரன் சாரம் வாங்கியே வந்தார்.
Okay sir.
Dentist sir இந்த பொண்ணு.
சூரியன் பல் பல் சம்பந்தப்பட்டது இல்லையா?
ம் ம் டென்டிஸ்ட்.
செவ்வாய் வந்தார். செவ்வாய் உச்சம் மேடம், கரெக்டா?